ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் 10ஆம் நாள், சௌமியவாசரம் புதன்கிழமை, சாந்திரமான மார்கசீரிஷ மாத சுத்த ஷஷ்டி, சுக்லபக்ஷ ஷஷ்டி திதி இன்று இரவு 8:05 வரை, அதன் பின் சப்தமி திதி. திருவோண நட்சத்திரம் இன்று இரவு 10:25 வரை, அதன் பின் அவிட்ட நட்சத்திரம். விருத்தி நாம யோகம், கௌலவா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி ஷஷ்டி. இன்று இரவு 8:05 வரை சித்தயோகம், அதன் பின் யோகம் சரியில்லை. இன்றைய ராகு கால நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. சந்திராஷ்டம விவரம். மகம் நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூர நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதங்களுக்கு நவம்பர் 27 காலை 10:30 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.